இது தெரியாமல் நீங்கள் tithi tharpanam கொடுத்து என்னங்க பிரயோஜனம்? எந்த விதமான பயனுமே கிடையாது. இந்த tithi tharpanam கொடுக்கறதுக்கு முன்னாடி நீங்கள் எதிர்பாராத கொடுக்கக்கூடிய தன்மையில் இருக்கீங்களான்னு ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. நீங்கள் எதிர்பாராத கொடுக்கக்கூடிய தன்மையில் இருந்து கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயமும் உங்கள் வாழ்க்கையில் மீண்டும் மீண்டும் நல்ல கர்ம பதிவுகளை விதைக்கும். நீங்கள் கொடுக்கக்கூடிய தன்மையில் இல்லாமல் எடுக்கக்கூடிய தன்மையினால் இந்த திதி கொடுக்கறதுனால என்னோட சந்ததி நல்லாயிருக்கும், இந்த திதி கொடுக்கறதுனால என்னோட மனைவி மக்கள் நல்லா இருப்பாங்க, இந்த tithi tharpanam கொடுக்கறதுனால முன்னோர்களோட பித்திருக்கடன் என்னுடைய முன்னோர்களோட பித்திருக்கடன் அடையும் அப்படின்னு நினைக்கிற எல்லா விஷயமே நீங்கள் எடுத்துக்கக்கூடிய தன்மையில் இருக்கிறதுனால அந்த tithi tharpanam எந்த விதத்திலும் பிரயோஜனம் கிடையாது. அதனால் மீண்டும் இன்னொரு கர்ம பதிவு தான் உருவாகும். ஒரு மனிதன் இறந்ததற்கு பிறகு இந்த ஸ்தூல உடம்பை விட்டுட்டு சூட்சம சரீரம் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஆன்மாவை பொறுத்த வரைக்கும் அதலம், விதலம், சுதலம், மகுதலம், பாதாளம், பூர்லோகம், புண்ணியலோகம் சொல்லப்படக்கூடிய 7 அடுக்கு பயணிக்கிறதா சொல்லப்பட்டிருக்கு. அங்கே எந்த விதமான உதவியும் யாருக்கும் தேவைப்படுறதில்ல, எந்த விதமான உதவியும் செய்ய வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஒவ்வொரு தை அமாவாசை அன்றும் முன்னோர்களுக்கு tithi tharpanam கொடுக்கறது ரொம்ப சிறப்புன்னு சொல்லப்பட்டிருக்கு. என்ன காரணம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, ஜோதிட சாஸ்திரத்தில் சூரியனை தகப்பனை குறிக்கக்கூடிய கிரகமாக சொல்லியிருக்காங்க, சந்திரனை தாயை குறிக்கக்கூடிய கிரகமாக சொல்லியிருக்கிறாங்க. அப்போ சூரியனும் சந்திரனும் ஒரே ராசி கட்டத்தில் இணையக்கூடிய நேரம் தான் அமாவாசைன்னு அர்த்தம். அப்போ முன்னோர்களுக்கு சூரியன் சந்திரன் இணைந்து ஒரு ராசி கட்டத்தில் இருக்கும் பொழுது அமாவாசை என்று tithi tharpanam கொடுக்கறது சிறப்புன்னு சொல்லப்பட்டிருந்தாலும் கூட, இந்த தை அமாவாசை அன்று தட்சிணாயனத்தை முடித்து கொண்டு சூரியன் உத்தராயணத்தை தொடங்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கிறதுனால அந்த தை அமாவாசை ரொம்ப சிறப்புன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த திதி தர்ப்பணத்தை பித்ரு கடன்னு சொல்லுவாங்க. பித்ரு கடன்னா என்ன அப்படின்னா, தாய் தகப்பன் சேர்த்து வச்ச சொத்தை நம்ம எடுத்துக்கிறோம், அவங்க வச்சுட்டு போன கடனையும் நம்ம கட்டுறோம். ஆனால் அவங்க தெரியாமல் செய்யக்கூடிய பாவங்கள் இருந்தால் அந்த பாவத்தை நிவர்த்தி செய்கிறதுக்காக ஒவ்வொரு அமாவாசை அன்றும் இயலாதவங்களுக்கு முடியாதவங்களுக்கு உங்களால் முடிஞ்ச உதவியை செய்யணும் அப்படிங்கிற அடிப்படையில் இந்த பித்ரு கடன்கிற பேரில் tithi tharpanam கொடுக்க ஆரம்பித்தாங்க. இந்த tithi தர்ப்பணத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் செய்யும் பொழுது நம்ம முன்னோர்கள் நல்லா இருக்கணும், நம்மளோட சந்ததிகள் நல்லா இருக்கணும்னு நினச்சிக்கிட்டே tithi tharpanam கொடுக்கக்கூடாது. இந்த பூமியில் நம்ம பிறந்திருக்கிறோம், நல்லபடியாக வாழ்ந்துட்டுருக்கிறோம், நல்ல கைகால் சுகத்தோடு இருக்கிறோம், நம்மளுக்கு நல்ல சந்ததிகள் நல்ல மனைவி மக்கள் இருக்கிறாங்க அப்படின்னா அதற்கெல்லாம் நன்றி உணர்வோடு பிற உயிர்களையும் தன்னுடைய உயிராக பாவிச்சு நீங்கள் கொடுக்கக்கூடிய தன்மையில் செய்யக்கூடிய அத்தனை விஷயமும் tithi tharpanam தான். நீங்கள் திதி தர்ப்பணங்கிற பேரில் நீங்கள் என்னதான் செஞ்சுட்டு அதற்கான பிரதிபலனை எதிர்பார்த்தீங்கன்னா அதில் மீண்டும் தீய கர்ம வினை மட்டுமே உண்டு பண்ணும் அப்படிங்கிற விஷயத்த புரிஞ்சுக்குங்க. ரொம்ப நன்றிங்க. அடுத்த பதிவு சந்திக்கலாம். வணக்கம்.